அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாம் இடைப்பருவத் தேர்வுக்கு கண்டிப்பாக படிக்க வேண்டிய மிக முக்கியமான வினாக்களை எல்லாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இதற்கான பாடத்திட்டம் நான்கு மற்றும் ஐந்தாவது இயல் என கொடுக்கப்பட்டிருக்கு. முதல்ல நான்காவது இயல்ல இருக்கக்கூடிய இரண்டு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். சங்க காலத்தில் தமிழ் மொழியின் நிலை குறித்து ராசமாணிக்கனார் கருத்து யாது? உ வே சா அவர்கள் பயின்ற கல்வி முறை குறித்து எழுதுக. கற்றேன் என்பாய் கற்றாயா அப்துல் ரஹ்மான் யாரிடம் எதற்காக கேட்கிறார்? அடுத்த கேள்வி ரொம்ப ரொம்ப எளிமையான கேள்வி, சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. அதாவது இங்கு ஐம்பது ஆண்டு வேம்பு கோடையில் கொட்டும் பூக்களை என்ன சொல்கிறார்கள்? என்ன சொல்பவர்கள் யார்? எண்ணுபவர்கள் யார்? முதல்ல அந்த பாடலடியை எழுதி கொள்ளணும். அதுக்கப்புறமா என்ன சொல்பவர்கள் ஆசிரியர்கள், எண்ணுபவர்கள் மாணவர்கள் என்று எழுதணும். வெறும் விடை மட்டும் எழுதிடக்கூடாது, பாடலடியும் சேர்த்து எழுதினா நன்றாக இருக்கும். அடுத்து நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். தமிழ் இலக்கியங்களில் கல்வி குறித்து நீங்கள் அறிந்த செய்திகளை அட்டவணைப்படுத்துக. சமண பள்ளிகளும் பெண் கல்வியும் குறிப்பு எழுதுக. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை. கல்வியினால் நீங்கள் அடைந்த சிறப்புகளை எடுத்து எழுதுக. கல்வினால் நீங்கள் என்னென்ன சிறப்புகளை அடைந்தீர்கள்? அதாவது நாம் ஒழுக்கங்களை கற்றுக்கொண்டிருக்கலாம். இப்படி என்னென்ன சிறப்புகளை எல்லாம் அடைந்து கொண்டோமோ அவற்றையெல்லாம் ஒரு ஒரு பக்க அளவிற்கு, அதற்கு மேலே போக வேண்டாம், சுருக்கமாக எழுதினால் போதுமானது. கொஞ்சம் நல்ல கருத்துக்களை நன்றாக சிந்தித்து எழுதினால் நன்றாக இருக்கும். அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். பௌத்த கல்வி, சமணக்கல்வி, மரபு வழி கல்வி தமிழக கல்வி முறையில் ஏற்படுத்திய மாற்றங்களை தொகுத்து எழுதுக. அடுத்து இலக்கண வினாக்கள் சிலவற்றை பார்க்கலாம்.
கலைச்சொல்லாக்கம் பொருள் தருக. கலைச்சொல்லாக்கத்தின் போது பின்பற்ற வேண்டிய விதிகள் யாவை? கலைச்சொல்லாக்கம் தருக. சில ஆங்கில சொற்களை கொடுத்துருப்பாங்க. ஆங்கில சொற்களை கொடுத்து அதற்கான கலைச்சொல், அதாவது தமிழ் சொல்ல கேட்டிருப்பாங்க. இது எல்லா தேர்வுலையும் கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் இருக்குது, அதுலேருந்து தான் கேட்பாங்க. அதனால் பார்த்துக்கொள்ளணும். அடுத்து திருக்குறள் பகுதியில் இருக்கக்கூடிய வினாக்களை பார்க்கலாம். இரண்டு மதிப்பெண் வினாக்கள். எப்பொழுது மருந்து தேவையில்லை என்று திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார்? மருத்துவத்தின் பிரிவுகளாக குறள் கூறுவன யாவை? படைக்கு பாதுகாப்பாக இருப்பவை இவை. நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். எண்ணியதை எண்ணியவாறு அடைவது எப்பொழுது? குறள் வழி விளக்குக. அடுத்து அணிகள், மூன்று அணிகள் கொடுக்கப்பட்டுள்ளன. உருவக அணி, பிரிது மொழிதல் அணி, சொற்பொருள் பின்வரும் நிலை அணி. மூன்றையும் நன்றாக பார்த்துக்கொள்ளணும். அடுத்து ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். கடந்த ஆண்டு நான்கு மதிப்பெண் கேள்வியாக இருந்தது, இப்பொழுது ஆறு மதிப்பெண். அதாவது மருந்து, மருத்துவம், மருத்துவர் குறித்து குறள் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. அடுத்த கேள்வி சொந்தமாக எழுத வேண்டிய கேள்வி, படிக்க தேவையில்லை, எளிமையானது தான். அதாவது வாழ்வின் உயர்வுக்கு உறுதுணையாக நீங்கள் கருதும் குறட்பாக்கள் சிலவற்றை எழுதி கட்டுரையாக்குக. இது கட்டுரை வடிவத்தில் தான் எழுதணும் கண்டிப்பாக. பொதுவாக ஆறு மதிப்பெண் வினாக்கள் எல்லாமே கட்டுரை வடிவத்தில் எழுதினா நன்றாக இருக்கும். இது அவங்களே சொன்னதுனால கண்டிப்பாக கட்டுரை வடிவத்தில் தான் எழுதணும். முன்னுரை முடிவுரை எழுதி கொண்டு ஒரு ஐந்து திருக்குறள் அதிகாரங்களிலிருந்து ஐந்து அதிகாரங்களிலிருந்து உங்களுக்கு பிடித்த ஒரு ஐந்து குறட்பாக்களை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு குறளையும் ஒவ்வொரு தலைப்பு போட்டு அந்த தலைப்புகளில் அந்த குறளை எழுதி கொண்டு அதனுடைய கருத்தையும் எழுதி இதிலிருந்து உங்களுடைய வாழ்வின் உயர்வுக்கு எப்படி உறுதுணையாக இருந்தது என்பதை எழுதினால் போதுமானது.
அடுத்து ஐந்தாவது இயல் பார்க்கலாம். முதல்ல இரண்டு மதிப்பெண் வினாக்கள். மதினா நகரம் ஒரு மாளிகை நகரம் என்ற கூற்றை உறுதிப்படுத்துக. ஆனந்தரங்கரின் வர்ணனை திறனுக்கு எடுத்துக்காட்டு தருக. செந்துறை பாடான் பாட்டு துறை விளக்கம் தருக. நான்கு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். ஆனந்தரங்கர் ஒரு வரலாற்று ஆசிரியர் என்னும் கூற்றை பாடப்பகுதி வழி எடுத்து காட்டுக. சேரநாடு செல்வ வளமுடையது எனும் கூற்றிற்கான காரணங்களை எழுதுக. அடுத்து ஆக்கப்பெயர் விகுதிகள் தற்கால வாழ்வியலில் மிகுந்து காணப்படுவது ஏன்? ஆறு மதிப்பெண் வினாக்களை பார்க்கலாம். மதினா நகரம் ஒரு வளமான நகரம் என்று சீராப்புராணம் கூறுவனவற்றை தொகுத்து எழுதுக. அடுத்து நர்த்தகி நடராஜ் அவர்களுடைய நேர்காணல் வாயிலாக நீங்கள் அறிந்து கொண்ட கருத்துக்களை தொகுத்து எழுதுக. அடுத்து இலக்கண குறிப்பு, pagupathauruppilakkanam, புணர்ச்சி விதிகள் எல்லாவற்றையுமே பார்த்துக்கொள்ளணும். எப்படி கேட்டாலும் அதற்கு எப்படி விடை எழுதுவது என்பதை அறிந்து கொண்டால் எளிமையானது. இலக்கண குறிப்பு, பகுதி புணர்ச்சி விதிகள்லாம் எப்படி எழுதணுங்கிறதெல்லாம் நம்ம பதிவில் நிறைய பதிவுகளில் போட்டிருக்கிறேன். ஏதாவது ஐயம் இருந்தால் கேளுங்க, பதிலளிக்கிறேன். அடுத்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் உள்ளிருந்தும் கேட்பாங்க கண்டிப்பாக. நூல்வழி பகுதியிலிருந்து தான் அதிகமான வினாக்கள் உள்ளிருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் வரும், பார்த்துக்கொள்ளுங்க. மொழிப்பயிற்சி ஒவ்வொரு இயலுக்கு பின்னாடியும் இருக்குது. குறிப்பாக தமிழாக்கம் தருக, இது மாதிரியான கேள்விகள் எல்லாத்தையும் பார்த்துக்கொள்ளணும். இலக்கிய நயம் பாராட்டுக, நயம் பாராட்டுக கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா நாற்பத்தைந்து அல்லது ஐம்பது மதிப்பெண் தான் தேர்வு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம எதெல்லாம் கேட்பாங்க எதெல்லாம் விடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அடுத்து பழமொழி வாழ்க்கை நிகழ்வுடன் பொருத்தி எழுதுக, அதுவும் கூட எதிர்பார்க்கலாம்.
சரி, அடுத்த பதிவில் நாம் வேறொன்றை பார்க்கலாம். நன்றி.